Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வீடியோ என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் எடுத்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை சுக்கா செஞ்சு பாருங்கள். சிக்கன் சுக்கா தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல வெறும் கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேணாம். நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் அதில் சேர்த்திக்கலாம். நல்லா வெந்து அதோட தண்ணி வெள்ளம் வெளியில் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம்தான். இந்த டைமில் வந்து வரமிளகாய் ஒரு 2 போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா கிண்டி விடலாம். தண்ணி வெளியில் வந்து நல்லா கறி வேகும். அப்புறம் தண்ணி நல்லா அதில் ட்ரை பண்ண விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நீங்கள் சிக்கன் எந்த அளவு எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஜாமானை சேர்த்திக்கலாம். அதிகமாக எடுத்திருந்தீங்கன்னா ஒரு 50 கிராம் கலந்துக்கோங்க. இதில் வந்து ஆயில் கடலெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கிறேன். போதும். தேவையான அளவு உப்பு. கறி வேகும்போதே கறி உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா உப்பு காரம் பிடிக்கும். அவ்வளோதாங்க. இது தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வேகட்டும். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடக்கூடாதுங்க. இஞ்சி பூண்டை தட்டி தான் போடணும். அது ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி தட்டினதை போட்டுக்கிறேன். ஒரு சின்ன பீஸ் தாங்க எடுத்துருக்கிறேன். இஞ்சி போட்டுட்டு இதுக்கு தேவையான வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். பாருங்கள், தண்ணி நல்லா விட்டு கறி வந்துட்டு இருக்குது. தண்ணியே நம்ம ஊற்றவே இல்லைங்க. கறியில் இருக்கிற சிக்கனில் இருக்கிற தண்ணியே தான் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்குது. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கிறேன். தட்டி வச்ச பூண்டு ஒரு 10 பல் அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இதுக்கு மேலே வந்து மூடி வைக்காதீங்க. மூடி வச்சிங்கன்னா தண்ணி இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும். அது நல்லா ட்ரை ஆகணும். சிக்கன்லேருந்து வேகும்போது விடுற தண்ணி தான் இது. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ண வேண்டாம். இப்போது மிளகு ஜீரகம் 2 நுணுக்கி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது தண்ணி நல்லா ட்ரை ஆகணும் இன்னும் சுக்காவாக. அவ்வளோதாங்க. 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணால் ரெடி ஆயிரும்.
வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல் செம்ம எம்மியாக இருக்குது. நீங்களும் சிக்கன் எடுத்தால் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கொஞ்சம் ஆப்ஷனல் தான் இது ரெண்டுமே. கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க கொஞ்சமாக, கொஞ்சம் முந்திரி. இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான். செம்ம டேஸ்ட்டை இன்னும் அதிகமாக்கி கொடுக்கும் டேஸ்ட்டை. விருப்பம் இருக்கிறவங்க இந்த நெய்யும் முந்திரியும் கலந்துக்கலாம் லாஸ்ட்டில். இல்லைன்னா இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இது சாரி, இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.